ஏனோ என்னடா வெறுமனே ஃப்ளவர் மட்டும் இருக்குதுன்னு பாருங்களா. இந்த ஃப்ளவர்லேருந்து டிசோல்னு ஒரு ப்ராடக்ட்டை தூக்கி போடுங்க. இந்த ப்ராடக்ட் தான் எழுதும் கரும்பலகை. சின்னதில் சிலேட்டில் டா டா டான்னு பலப்பத்தை வச்சு எழுதின்னு இருப்போம். அந்த பலப்பா சிலேட்டுக்கு பதிலாக இதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஏதோ போட்டு வச்சு தான் இங்கிலீஷில் டஸ்ஸு புஸ்ஸு நம்மளுக்கு பெருசாக படிக்க தெரியலைங்க அப்படின்னு தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த ரிவ்யூலாம் பார்த்து அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் நம்ம ஒன்றும் வாங்கலைங்க. ஃப்ளிப்கார்ட்டில் டொயின் டொயின்னு இப்படி அவ்வப்போது தள்ளினே கிடப்பேன் நான். போர் அடிச்சிச்சுன்னா டிக்டாக் அதெல்லாம் இன்னும் பார்க்கலாம். அப்போ போர் அடிக்கும் மாதிரி இப்படி இப்படி தள்ளி பார்த்து கிடப்பேன். 125 ரூபாய்க்கு கிடச்சிச்சிங்க இந்த எழுதும் கோல். இதை வச்சு படம் வரையலாம், எழுதலாம். அதுக்கப்புறம் நிறைய யூஸ் இருக்குதுங்க. ஏன்னா நோட்ஸும் போல் எழுதலாம். படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு இல்லை எதனா ஒரு காய்கறி எது வேணால் எழுதிக்கலாங்க. ஓகேங்க. Gramathu-paiyango நம்ம பேர் எதுங்க? கிராமத்து பையன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பயனுள்ள வீடியோஸ் இருந்தால்.